கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள எஸ்.ஐ.ஆரில் தவறுகள் இருந்தால் அதை திருத்த வேண்டியது ஒன்று தான். அதை ஒன்றும் மாற்று கருத்தே இருக்கக்கூடாது என்று குறிப்பிட்டார். krishnagiriயில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜெயபிரகாஷ் அவர்களின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய ஜி.கே. வாசன், அதிமுக கட்சியிலிருந்து செங்கோட்டையன் பிரிந்து சென்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்ததாலும் எங்களது வெற்றி வாய்ப்பு என்பது குறையவில்லை என்று குறிப்பிட்டார். பின்னர் எஸ்.ஐ.ஆரில் உள்ள குறைபாடுகள் குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அளித்த ஜி.கே. வாசன், எஸ்.ஐ.ஆர் என்றாலே வாக்குகளை ஒழுங்குபடுத்த வேண்டும், அதை சீர்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்.ஐ.ஆர் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள இந்த எஸ்.ஐ.ஆரில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை திருத்த வேண்டியது ஒன்று தான். அதை ஒன்றும் மாற்று கருத்தே இருக்கக்கூடாது என்று குறிப்பிட்டார். அப்போது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
இறுதியா இந்த எஸ்ஐஆர் இப்போ நடைபெறுது, 4ஆம் தேதியோட முடிய போகுது. தற்போது வரைக்குமே ஒரு மாவட்டத்துக்கு குறைந்தபட்சம் இறந்த வாக்காளர்கள் 50,000 பேர் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இடம் மாறியவங்க எல்லாம் சேர்த்து ஒரு மாவட்டத்துக்கே கிட்டத்தட்ட 1ல இருந்து 1.5 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்ப இந்த வாக்கு சதவீதத்திலிருந்து வாக்காளர் வந்து எல்லாருமே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
நீங்க பொதுவா எஸ்ஐஆர் என்றாலே வாக்குகளை ஒழுங்குபடுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும், அது முறையாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பணியை அரசு செய்யும் போது
அங்கே தானே கீழே இருக்கிறாங்க, கூப்பிடுவாங்க. அங்கே தானே இருக்கிறாங்க பாருங்க.
அதனை உறுதிப்படுத்தும் வகையிலே
உள்ள பாரு, அப்படியே பாரு, வெளியே மட்டும் பாருங்க.
சிறப்பாக சரியாக செய்யக்கூடிய ஒரு நிலை தேவை. அப்படி இருந்தால்தான் வாக்காளர்கள் நம்பிக்கையோடு வாக்களிக்க முடியும், தாங்கள் நினைக்கும் அரசாங்கத்தை ஏற்படுத்த முடியும். அதனால எஸ்ஐஆர்ல தவறுகள் இருந்தால் அது திருத்தப்பட வேண்டிய ஒன்றுதான், அது ஒன்றும் மாற்றுக்கிறதே இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு நடுநிலையான செயல்பாடு தான் எல்லா கட்சிகளுக்கும். அதில் வந்து குறை கூறுவதற்கு ஒன்றும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இறந்து போனவங்க இப்படி லிஸ்ட் இருக்கிறது, இறந்து போகிற உங்க பேரை வச்சு கல்லை விட்டு போடலாம் இல்லையா, அது கூடாதுங்கிறது தானே அப்புறம் எஸ்ஐஆர். அது ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள் இல்லையா. அதுபோல் பல தில்லுமுல்லுகள் தேர்தலில் நடைபெறுகிறது. அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் எஸ்ஐஆர். ஜெயிச்சாலும் ஒரு சட்டம், தோத்தாலும் ஒரு சட்டம்னு காங்கிரஸ் நினைக்கிறது தவறாக இருக்கும். அதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகளாக இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் எஸ்ஐஆரில் இருக்கிறது. மக்கள் அவருடைய நிலையை விரும்பவில்லை, வாக்காளர்கள் அவருடைய நிலையை விரும்பவில்லை என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
நன்றி.